500 குட்டி கேட்டாலும் கொடுக்க முடியும், 1000 குட்டி கேட்டாலும் கொடுக்க முடியும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 410, குறைஞ்சபட்சம் 380 வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் சார். நம்ம வாங்குறது பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் வளர்ற ஆடு மட்டும்தான் நம்ம ரெகுலராக எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் சார். அதாவது கறி பர்சன்டேஜ் நமக்கு 50லேருந்து 60% இருக்கிற மாதிரி மட்டும்தான் நம்ம தெளிவாக பொறுக்கி எடுத்துட்டு வருவோம் சார். எத்தனை குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு குட்டி வேணும், 10 குட்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாம் சார், தாராளமாக வாங்கிக்கலாம். ஆனால் இதை வளர்த்து நல்லா சக்ஸஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். ஒரு வருஷத்துலேயே 60 to 70 kilo weight gain பண்ணவங்களாம் நிறைய பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுக்கா கிருஷ்ணாபுரம்ன்ற வில்லேஜில் இருக்குது சார் இந்த ஃபார்ம்.
இது வந்து இருக்காங்க.
ஃபார்ம் நேம் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ் மகி. என் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன், எம்எஸ்சி அக்ரி சார்.
தமிழ்நாட்டில் நிறைய வகை ஆடுகள் இருக்கு. செம்மறி இருக்கு, வெள்ளாடு இருக்கு, கொடியாடு, அது இதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இது என்ன வெளி மாநில ஆடுகளா? இது
ஆமாம் சார், இது வந்து வெளிமாநிலத்து ஆடுகள் தான் சார். அதாவது வந்து நம்ம ஏன் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டாடுகள் தான் சார் வளர்த்து விற்றுக்கிட்டு இருந்தோம். நமக்கு நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வட்டாரம் பெருகிருச்சுங்க, வாண்டடும் அதிகமாயிருச்சு. இப்போ நம்ம ஊரில் ஒரு சந்தையில் போய் டக்குன்னு ஒரு 600 ஆடு வேணும் அப்படின்னா கம்பல்சரி பண்ணவே முடியாது சார். ஒரே சைஸாக பல்லு போடாத ஆடு பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் எந்த ஒரு விதமான வாய்ப்பும் கிடையாது சார். இதே நம்ம வெளிமாநிலம் போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா 200 ஆடுகள் 300 ஆடுகள்லாம் மேய்ச்சல் முறையில் ஒரு வீட்டில் தான் சார் தாராளமாக 200லேருந்து 300 ஆடுகள் அங்கே இருக்குங்க.
ஒரு வீட்லயா?
அங்கே போகும்போது நமக்கு 1000 ஆடு வேணாலும் அட் அ டயத்தில் வாங்க முடியும் சார்.
தமிழ்நாட்டில் அப்போ ஆடு வளர்ப்பு குறைவோ?
ஆமாம் சார், குறைவுன்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை முறையில் வளர்க்குறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி சார். வீட்டுக்கு மினிமம் 5லேருந்து 6 ஆடு சில பேர்லாம் வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க சார். பட் ஆனால் ஒரு லார்ஜ் குவான்டிட்டி இன்னைக்கு எனக்கு இந்த வாரத்தில் எனக்கு ஒரு 600 ஆடு வேணும், எனக்கு திங்கள் டு வெள்ளிக்குள்ளே 600 ஆடு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்கேயும் போய் எந்த சந்தையிலையுமே இந்த மாதிரி குவாலிட்டியான ஆடு பர்ச்சேஸ் பண்ண முடியாது சார். என்ன காரணம்னா எல்லா ரகமும் கலந்து வருங்க நம்ம சந்தையில். பட் நம்ம எதிர்பார்க்குற ரகத்தை நம்ம நாட்டாட்டில் கொண்டு வர முடியாது சார். இது அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு வில்லேஜ் எடுத்து போனீங்கன்னா வித்தின் 2 டேஸ்லேயே உங்களால் 1000 ஆடுங்கிறது ஈஸியாக நம்மளால் பர்ச்சேஸ் பண்ணிட முடியும் சார். இது வந்து மேய்ச்சல் முறையில் மட்டும்தான் நம்ம ஜங்கிள் அலைஞ்சு வாங்குறோம் சார். இந்த ஆடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காடுகளில் மேயிற ஆடு மட்டும்தான் சார் வாங்குறோம் நம்ம.
எந்தெந்த மாநிலத்துலலாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க?
சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, இந்த மாதிரி அந்த லைனில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ நம்ம போய் அங்கே ஜங்கிளில் அலைஞ்சு நம்ம கண்டிப்பாக வாங்குவோம் சார்.
மகாராஷ்டிரா, ராஜஸ்தான்னா எவ்வளோ கிலோமீட்டர் சார் இங்கே தூரம்?
சார் இங்கேருந்து அரௌண்டு 2500 கிலோமீட்டருக்கு மேலே தான் சார் இருக்கும். 2.5 நாள் ஆகும் சார். அங்கேருந்து இங்கே வண்டி வரணும் அப்படின்னா நம்ம செவ்வாய்க்கிழமையே அங்கே லோட் பண்ணி ஆகணும் சார். அப்படி அந்த ரேஞ்சில் பண்ணாதான் இங்கே நம்ம வந்து சனி ஞாயிறை ஃபோக்கஸ் பண்ணி இங்கே இருக்க கறிக்கடைக்காரங்க இல்லை வேற எதுவோ ஃபங்க்ஷன் பண்ணுறவங்க இல்லை எதுக்காக இருந்தாலும் நமக்கு வந்து சனி ஞாயிறை நோக்கம் பண்ணி நம்ம வியாழன் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாம் சார்.
அப்படியே டைரக்டாக அங்கே வந்துருமா? இடையில இறக்கி நீங்கள் தீவனம்லாம் கொடுத்து
இல்லை சார், 2 இடத்துல இறக்கி தான் கொண்டு வருவோம் சார். தனித்தனி வச்சு தான் கொண்டு வருவோம். ஏன்னா 2 நாள் உங்களுக்கு அட் டயத்தில் ஆடு நின்றுட்டு வர முடியாது இல்லைங்களா. ஒரு 1000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நிப்பாட்டுவோம், இன்னொரு 1000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நிப்பாட்டி கரெக்டாக இங்கே 2.5 நாளில் வந்து சேரும் சார்.
ஒரு வாரத்துக்கு எவ்வளோ ஆடுகள் கொண்டு வரீங்க அங்கேருந்து?
சார் நம்ம இப்போ வந்து வாரத்துக்கு சராசரியாக 600 ஆடுகள்ங்கிறது நம்ம சராசரியாக கொண்டு வந்துட்டு இருக்கோம் சார். இது பண்டிகை காலங்களை பொறுத்து மாறும் சார். இப்போ தீபாவளி வருது அப்படின்னா நமக்கு தீபாவளிக்கு மட்டும் கிட்டத்தட்ட அரௌண்டு 2000 ஆடு வாண்டட் இருக்குது சார்.
ஒரு நாளைக்கா
ஆமாம் சார், ஒரு அந்த சீசனுக்கு மட்டும் இப்போ தீபாவளின்ற ஒரு இதுக்கு மட்டும் நம்மள்கிட்ட மட்டும் கேட்குறாங்க சார்.
அவ்வளோ விரும்பி வாங்குதாங்களா அந்த ஆடுகளை?
சார் விரும்பி வாங்குறதுனால தான் நம்ம இந்த தொழிலில் 3 வருஷமா இருக்கோம் சார். இல்லை அப்படின்னா இந்த ஃபீல்டில் நிற்க முடியாதுங்க.
கறி கடைக்காரர்களுக்கு என்ன லாபம், வாங்குறவங்களுக்கு என்ன லாபம் இந்த குட்டியில?
சார் நம்ம ஆடுகளை பொறுத்த வரைக்கும் கறி சதவீதம் வந்து ஒரு 50%ங்கிறது கொஞ்சம் கிடைக்கும் சார். இப்போ ஆனால் இதே ராஜஸ்தான் ஆடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா மினிமம் 50லேருந்து 60% இருக்க ஆடை மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணி அங்கேருந்து கொண்டு வரோம் சார்.
இது எல்லாம் எத்தனை மாச குட்டிகள், எப்படி வாங்குறீங்க?
சார் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 6லேருந்து 8 மாத குட்டிகள், பல்லு போடாத குட்டிகள் சார் எல்லாமே.
ஏன் பல்லு போடாத குட்டிகளை வாங்குறீங்க? அதுல என்ன பெனிஃபிட்டு?
சார் அதுதான் சார், பல்லு போடாத குட்டி தான் உங்களுக்கு கறி பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும் சார். இப்போ சேலின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் முத்த ஆடு, பல்லு போட்ட ஆடு, 2 பல்லு 4 பல்லு 6 பல்லுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து மேக்சிமம் யாரும் அவ்வளோ சீக்கிரம் விரும்ப மாட்டாங்க சார். நம்ம குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் ஆகிறதில்ல சார். அதனால தான் மெயினாக பல்லு போடாத ஆடாக நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். எல்லாமே நம்ம ஊர் நாட்டாடு மாதிரி அந்த ஊர் நாட்டு ஆடுகள் சார்.
இதெல்லாம்
இது சிரோகி, சோஜத்து, அஜ்மீரி, பீட்டல் இந்த மாதிரி ரகங்கள் சார். அது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்குமே நம்மள்ட்ட கஸ்டமர் இருக்காங்க சார். விரும்பி வாங்குறதுனால தான் நம்மளால 600 ஆடுங்கிறது வாரத்தில் கொண்டு வந்து அழிக்க முடியுதுங்க. அப்படி நம்மளால முடியல அப்படின்னா நம்ம இந்த ஆடுகளை இங்கே விற்கவே முடியாது சார்.
வந்து எத்தனை நாள் ஆகும் விற்பனையாக?
சார் வித்தின் 1 hour 2 ஹவர்லேயே முக்காவாசி ஆடுகள் வித்துரும் சார். ஆன் the வேலை நமக்கு வந்து பிரான்சிஸும் நம்மள்ட்ட நம்ம 3 மாவட்டத்துக்கு கொடுத்துருக்கோம் சார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வர வழியிலே கிட்டத்தட்ட ஒரு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கொடுத்துருக்கோம் சார்.
எந்தெந்த மாவட்டத்தில் கொடுத்துருக்கீங்க?
கோயம்புத்தூர், திருப்பூர் கொடுத்துருக்கோம், வாணியம்பாடி கொடுத்துருக்கோம், திருச்சி மாவட்டம் முசிறியில் கொடுத்துருக்கோம், இங்கே திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்கோம், அதை விட்டிங்கன்னா காஞ்சிபுரம் கொடுத்துருக்கோம், சென்னை கொடுத்துருக்கோம், கொடைக்கானல் வரைக்கும் நமக்கு போயிட்டு இருக்கு சார்.
சென்னையில் இருக்கலாம். சென்னையில் எந்த இடத்துல சார்?
சென்னையில் பெரம்பூரில் கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே, அப்போ அந்தந்த மாவட்டத்துல அங்கங்கே வாங்கிடலாம் உங்க ஆடுகளை.
ஆமாம் சார், இப்போ வந்து நமக்கு வந்து தேவைகள் அதிகமாக இருக்குது சார். அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, நிறைய வேணும்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் நம்மளால் இங்கேருந்து இப்போ இந்த பெரம்பலூர்லேருந்து நம்மளால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியல. அதனால நல்ல ஆர்வமும் விருப்பமும் உள்ளவங்க இந்த தொழிலை எடுத்து முன்னெடுத்து செய்கிறேன், என்னால் லாபம் செய்ய முடியும், கருத்தாக நான் செஞ்சு லாபம் பார்த்துருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்மள்ட்ட பிரான்சிஸ் எடுத்து செய்யலாம் சார்.
இந்த பிசினஸ்ல லாபம் இருக்குதா?
சார் லாபம் இருக்கிறனால தான் நம்மளால் கண்டினியூட்டியாக பண்ண முடியுது. இல்லை அப்படின்னா நம்மளால் பண்ண முடியாது சார். ரெண்டாவது நம்ம வந்து செலக்ட் பண்ணுற ஆடுகளை பொறுத்து தான் நம்மளோட லாப பர்சன்டேஜ் மாறும் சார். சில இடத்துலலாம் வயசான ஆடுகள்லாம் இருக்கும் சார். நம்ம அப்படி மேக்சிமம் பண்ணுறதில்ல. நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா பல்லு போடாத ஆடுகளை மட்டும்தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வரோம் சார். அதாவது கறி பர்சன்டேஜ் நமக்கு 50லேருந்து 60% இருக்கிற மாதிரி மட்டும்தான் நம்ம தெளிவாக பொறுக்கி எடுத்துகிட்டு வருவோம் சார். இதுக்கு நம்ம ஊர் சந்தையில் போய் பிடிக்கிறீங்க, ஒரு ஆடு பிடிக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்கும், பாதிக்கு பாதி வந்துரும்னு நினைப்பாங்க. சில சமயம் போய் அந்த ஆடை பிடிச்சிங்கன்னா 45% கூட கறி வராமல் இருக்கும். நீங்கள் பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டில் உயிரடை கான்செப்ட்னு போயிட்டீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு 500 ரூபாய்க்கு கீழே, 500 to 550 ரூபாய்க்கு கீழே கிடா குட்டி கிடைக்காது சார்.
உங்க குட்டிகள் என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க?
சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 410, குறைஞ்சபட்சம் 380 வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் சார். அதாவது நல்ல தரமான இதே பொருள் நமக்கு சீசனுக்கு தகுந்தாப்புல ஃப்ளக்சுவேஷன் ஆகும் சார். ஒரு எலும்பு கறி இல்லாமல் தனி கறி பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் ரேஞ்சுக்கு விற்றுக்கிட்டு இருக்கு சார். தங்கத்துக்கு ஈக்குவலாகவே கிட்டத்தட்ட கறி மதிப்பு ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கு சார். நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது 2017
உங்க ஊர்ல எவ்வளவு சார் எலும்பு கறி? திருச்சியில எவ்வளவு நல்ல கறி வாங்கணும்னா?
சார், திருச்சியில் 850 to 900 ரூபா சார் திருச்சியில்.
அது கிடா கறி தானா
கிடா கறி தான் சார் நான் சொல்கிறேன்
சார்? இந்த வட மாநில ஆடுகள் வளர்க்கைக்கு எப்படி இருக்கும்?
சார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு நம்ம கொடுக்கறது இல்லைங்க சார். கறி பர்பஸுக்கு தான் மெயினாக பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா அங்கே உள்ள வட மாநிலத்தில் உள்ள தீவனங்கள் வேற, அதோட சீதோஷண நிலை வேற சார். பனி அடித்தா அதிகமாக அடிக்கும், வெயில் அடித்தா அதிகமாக அடிக்கும். பட் நம்ம ஊர் அப்படி இல்லை, அதோட சீதோஷண நிலை வேற சார். நம்மளதான் நியூட்ரலாகவும் இருக்கும். அதனால வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து இந்த ஆடு வந்து வளர்ப்புக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணல சார். ஆனால் இதை வளர்த்து நல்லா சக்ஸஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேயே 60 to 70 kilo weight gain பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க சார்.
உண்மையிலே அந்த ரேஞ்சுக்கு வளருமா
தாராளமாக வளரும் சார். இப்போ சிரோகிலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரீடை மட்டுமே கிட்டத்தட்ட 70லேருந்து 100 கிலோ வரைக்கும் வளர்த்தவங்கலாம் இருக்காங்க சார்.
சரி? தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து ஒருத்தர் இந்த ஆடுகள் விற்பனையை பண்ணலாம்னு ஆசைப்படுதாங்க.
தாராளமாக பண்ணலாம் சார். நம்ம வந்து பிரான்சைஸ்ன்ற வாய்ப்பு அதுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஆல்ரெடி வந்து 5 மாவட்டத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ யாராவது நல்லா கருத்தாக செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக நம்ம பிரான்சைஸ் கொடுக்கலாம். நீங்கள் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சில நுணுக்கங்கள்லாம் இருக்குது, எல்லாமே சொல்லித் தருவோம் சார் கண்டிப்பாக.
எப்படி சார் டெலிவரி எப்படி பண்ணுவீங்க தூத்துக்குடிக்கு பண்ணணும்னா?
சார் அதாவது வந்து பிரான்சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு தெரியும், மினிமம் வந்து ஒரு சில குவான்டிட்டிகள் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் அங்கே போய் டெலிவரி பண்ண முடியும். இப்போ 50க்கு குறைவாக இருந்தால் நம்மளால் கொண்டு போய் அங்கே பண்ண முடியாதுங்க, டெலிவரி பண்ண முடியாது. ஒரு 100 ஆடு இல்லை 120 ஆடு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம தாராளமாக அவங்க இடத்துல இறக்கி கொடுத்து அதுக்கு உண்டான விற்பனை முறையை நம்ம சொல்லி கொடுத்துருவோம் சார். அதை
இப்ப இந்த இடத்துக்கு ஒருத்தர் வந்து எடுக்க ஆசைப்படுறாரு, ஒரு குட்டி வேணும், கொடுப்பீங்களா?
தாராளமாக கொடுப்போம் சார். எத்தனை குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு குட்டி வேணும், 10 குட்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாம் சார். தாராளமாக வாங்கிக்கலாம். விற்பனைக்கு தானே கொண்டு வந்திருக்கிறோம். 100% லாபம் இருக்கு. நஷ்டங்கிற வார்த்தைக்கே வேலை இல்லை சார். ஆனால் அது எல்லாமே உங்களோட நிர்வாக திறமையிலையும் வளர்ப்பு விதங்கள்ல மட்டும்தான் சார் இருக்கு. இப்போ சீசன்னு வந்துருச்சு அப்படின்னா இப்போ அடுத்த வாரம் நமக்கு தீபாவளிங்க. கிட்டத்தட்ட நம்மள்ட்ட 2000லேருந்து 2200 ஆடு வாண்டட் இருக்கு சார். நம்மளால தமிழ்நாடு பூரா கொடுக்க முடியல, அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வருது சார். இப்போ அதுக்காக தான் பிரான்சைஸ்ன்ற ஒரு முறையே நம்ம கொண்டு வந்தோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பெரம்பலூர்ல இருக்கவங்க கிட்டத்தட்ட இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அரியலூர், நாமக்கல் அந்த சைட்லேருந்து கேட்குறாங்க சார். கன்னியாகுமரியிலேருந்து கேட்குறாங்க, தூத்துக்குடியிலேருந்து கேட்குறாங்க. அப்படிங்கும்போது அங்கே நியர்பைல யாராவது வாங்கி பிரான்சைஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் பக்கத்தில் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குங்க. விலையும் குறையறதுக்கான சூழ்நிலை நிறைய இருக்கிறதுனால தான் நம்ம அந்த முறையை கொண்டு வந்திருக்கிறோம் சார்.
ஒரு ஆளுக்கு கொடுக்கணும்னு எப்படி எல்லாமே கிடா குட்டியா கொடுப்பீங்களா, இல்ல எல்லாமே பெட்ட குட்டி எப்படி கொடுப்பீங்க?
இல்லை சார், கிடா குட்டியாக வேணும்னாலும் அதுக்கு உண்டான ரேட்டு வரும் சார். நம்ம நாமினலாக கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா 70% கிடா, 30% பிரிவை, இந்த மாதிரி கலந்து மட்டும்தான் சார் கொடுப்போம். நீங்கள் அந்த முதுவை பிடிச்சி பார்க்கும்போது தான் அதோட தரம் தெரியும் சார். சில பேர் பிடிச்சி பார்த்து வாங்குவாங்க, சில பேர் உயிரடையில வாங்குவாங்க. நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா உயிரடையில கொடுத்துட்ருக்கோம் சார்.
சார், போன வருஷம் பக்ரீத்துக்கு எப்படி இருந்துச்சு?
சார் போன வருஷம் பக்ரீத் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஆடு கிட்டத்தட்ட அழிச்சிட்டோம் சார். நம்ம நண்பர்கள் நம்மள்ட்ட வந்தவங்க திருப்பி நம்மளை விட்டு போக மாட்டாங்க. இந்த வருஷமும் அதே வாண்டடே இருக்கு சார்.
அண்ணாச்சி, இது எப்படி பர்ச்சேஸ் எப்படி பண்றீங்க? யார் போயிருக்காங்க?
இன்னைக்கு இறங்கிட்டேன் இல்லைங்களா, நம்ம நண்பர்கள் அங்கே இருக்காங்க சார். நம்ம அவங்கள நம்பி எல்லாம் நம்ம போகல.
தமிழ்நாட்டுக்காரங்களா?
ஆமாம் சார், நம்ம நண்பர் அங்கே இருக்காரு சார். இப்போ நம்ம ஒரு லோடு இங்கே இறங்கிட்டு இருக்கல, அங்கே இன்னொரு லோடுக்கு அவர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருப்பார் சார். எதுக்காக அங்கே இருக்காருன்னா, நமக்கு என்ன தேவை, நம்ம மக்கள் எப்படி கறிக்கடைக்காரங்க வாங்குவாங்க, நம்ம பீப்புள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி ரகமாக அங்கே போய் விவசாயிட்ட ஒவ்வொரு வீட்லையும் இருந்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்து கொண்டு வருவோம் சார். இங்கே
எப்படி பெரிய பெரிய பண்ணைகளுக்கு போயிருவீங்களோ?
இல்லை பண்ணைக்கே நம்ம மேக்ஸிமம் போக மாட்டோம் சார். ஏன்னா பண்ணை வளர்த்தோம்னா அது உள்ளே கட்டி போட்டு வளர்க்குறாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காட்டில் விவசாயிகள்கிட்ட ஒரு வீட்டுக்கு 100 ஆடு இருக்கும், 200 ஆடு இருக்கும், ஏன் 300 500 ஆடு கூட வச்சிருக்கிறாங்க சார்.
அங்கேயும் மேய்ச்சல் முறையில இருக்குது.
மேய்ச்சல் முறை தான் அங்கே மெயினாக பண்ணுறாங்க சார். ஏன்னா அங்கே வந்து ராஜஸ்தானுங்கும் போது உங்களுக்கு தெரியும் என்னான்ட்டு, பாலைவனங்கள் சில மணல் பாங்கான இடம்லாம் இருக்கும் சார். மேக்ஸிமம் மேய்ஞ்சு தான் சார் அங்கே ஆடு. நம்ம வாங்குறது பார்த்தீங்கன்னா மேய்ச்சி வளர்கிற ஆடு மட்டும்தான் நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம் சார்.
எத்தனை வண்டி சார் பர்ச்சேசிங்ல இருக்கப்போ?
சார் நமக்கு வந்து 2 வண்டி இருக்குது சார். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி இங்கேருந்து இறக்கணும்னா அங்கே ஒரு வண்டி கிளம்பிடும் சார். வாரத்தில் 2 நாட்கள் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்று வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறை ஃபோக்கஸ் பண்ணி, இன்னொன்று புதன்கிழமை கறிக்கடையை ஃபேஸ் பண்ணி, செவ்வாய்க்கிழமை இங்கே வரும் சார் லோடு.
சார், சந்தையில வந்து ஒரு குட்டியை இப்படி பிடிச்சு பார்த்து கண்ணு மதிப்பிலே வாங்கிடுவாங்க. நீங்க எப்படி சேல்ஸ் பண்றீங்க?
சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உயிரடையில மட்டும்தான் சார் கொடுத்துட்ருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடை பிடிச்சி பார்த்து கரெக்டான மதிப்பு வச்சிருவாங்க. இப்போ 20 கிலோனா அது சில ஆடுகள் கரெக்டாக 20 கிலோ இருக்கும். ஆனால் 10 ஆடு 20 ஆடு பிடிக்கும் போது அவங்க அந்த மதிப்புல வந்து ஒரு ஆடு 20 கிலோன்னு நினைச்சாங்க அப்படின்னா அது 18 கிலோ தான் இருக்கும். நம்ம உயிரடையில என்ன காரணத்தால கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் நம்மள்ட்ட ஒரு ஆடு 25.5 வருது, உயிரடை போடுறோம் 25.2 வருது அப்படின்னா நம்ம அந்த 200 கிராம் மைனஸ் பண்ணிடுவோம். ஏன்னா அவங்களுக்கும் நல்ல மதிப்பாக இருக்கும், நமக்கும் ஒரு திருப்தி இருக்கும். நாளை கொண்டு அவங்க நம்மள்ட்ட வந்து வாங்குவாங்க. நம்ம கட்டன் ரேட்டா இல்லை 35 புள்ளி தான் 2 தான் போடுவோம்னா அது வந்து சரியான மெத்தட் கிடையாது சார். ஏன்னா அவங்க எல்லாருமே வியாபாரிகள் எல்லாருமே சந்தையில பிடிச்சி பார்த்து வாங்கி பழகியிருப்பாங்க. நம்ம இந்த உயிரடையில கொடுக்கும்போது நமக்கும் லாபம் இருக்கு, அவங்களுக்கும் லாபம் இருக்கு. யாருக்கும் இதுல வந்து கறி பர்சன்டேஜ்ல மாற்றங்கள் வராது. ஒரு கறிக்கடைக்காரர் இந்த ஆடை எடுத்தாருன்னா அவரால் கரெக்டான மதிப்பு பண்ண முடியும். இதே ஒரு விவசாயியோ இல்லை ஒரு கல்யாண ஆர்டருக்கு 200 கிலோ வேணும் அப்படின்னு வராங்க அப்படின்னா அவங்க ஒரு மதிப்பு போட்டு இங்கிருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு போவாங்க. அங்கே போய் வெயிட்டு போட்டு கறியெல்லாம் உரிச்சு எல்லாம் வெயிட்டு போடும்போது அவங்களுக்கு 150 கிலோ தான் இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு பயங்கர ஏமாற்றம் இருக்கும். அந்த ஒரு காரணத்தால தான் நம்ம இந்த உயிரடை கான்செப்டை அறிமுகப்படுத்தணும் சார். அந்த உயிரடங்கும் போது தான் உங்களுக்கும் லாபம் இருக்கும், எங்களுக்கும் விற்கிற எங்களுக்கும் திருப்தி இருக்கும்.
சார், இந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தங்க ஒரு 5 குட்டி வேணும், ஒரு 10 குட்டி வேணும், அனுப்பி வைப்பீங்களா?
நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, என்னோட தேர்வு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நான் என்னோட விருப்பத்துக்கு இப்போ பிரிவேல 5 கிடால 2 அப்படின்னு கொடுப்பேன். இப்போ இதே அவங்க நேர்ல வந்து பாக்குறாங்க அப்படின்னா அவங்க மன திருப்திக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை திருப்திகரமா வாங்கிட்டு போகலாம் சார். அவங்க நேர்ல வந்துட்டாங்கன்னா மிகவும் சால சிறந்தது சார். நான் அந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோவில் ஒரு மாதிரி இருக்குங்க, நேரில் வந்தால் ஒரு மாதிரி இருக்குங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு தகுந்த குட்டியை தாராளமாக வெயிட் போட்டு பிடிச்சிட்டு போங்க. நம்ம இதை தான் பிடிக்கணும் அதை தான் பிடிக்கணும்லாம் நம்ம கம்பல்சன் பண்ண கிடையாது. நீங்கள் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச குட்டியை தாராளமாக செலக்ட் பண்ணி தேர்வு பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அதுதான் நான் என்னோட தனிப்பட்ட விருப்பம்.
சார், உங்க பண்ணையோட ஃபியூச்சர் பிளான் என்ன?
எங்கள் பண்ணையோட ஃபியூச்சர் பிளான் என்னன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 600 குட்டி, மாதத்துக்கு 2400 குட்டிங்கிறது நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வருங்காலத்தில் 5000 குட்டி அப்படிங்கிறது நாங்கள் அதுக்கான வேலைப்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சார், நம்ம பண்ணையில 410 ரூபாங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டா?
இல்லை, அப்படி இல்லை சார். 3 வருஷமாக தொழில் பண்ணுறதை வச்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் 420 ரூபாய்க்கு மேலே கொடுத்தது கிடையாது.
சார், நார்மலா எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க? கிடா குட்டியா கொடுக்குறீங்களா இல்லை பெட்டை குட்டியா கொடுக்குறீங்களா?
அதாவது கிடா குட்டியாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து ப்ரைஸில் ஒரு 10 ரூபா முன்ன பின்ன இருக்கும் சார். இப்போ நம்மளும் அங்கே வந்து விவசாயிகிட்ட மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது ஒரு விவசாயி 100 20 ஆடு வச்சிருக்காரு அப்படின்னா ஒரு வீட்டில் வாங்க போகிறோன்னா அவங்க 10 பிரிவையும் வச்சிருக்கலாம், 10 கிடாவும் இருக்கும் சார். ஸோ நம்ம கலந்து தான் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து நம்ம கிடானா அதுக்கு தகுந்த விலைகள் மாறும் சார்.
எவ்வளவு வித்தியாசங்கள் வரும்?
மிஞ்சி போனால் ஒரு 10 ரூபா 20 ரூபா கூடுதலாக இருக்கும் சார். பிரிவை அப்படின்னா ஒரு 10 ரூபா குறைவாக இருக்கும் சார்.
சார், இந்த வீடியோ பார்த்துட்டு திடீர்னு ஒருத்தர் ஒரு 100 குட்டி கேட்குறாரு, உங்களால கொடுக்க முடியுமா?
நமக்கு இப்போ 100 குட்டி வேணும் அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா நம்மளால் தாராளமாக கொடுக்க முடியும் சார். 500 குட்டி கேட்டாலும் கொடுக்க முடியும், 1000 குட்டி கேட்டாலும் கொடுக்க முடியும். ஆனால் பிஃபோராக 2 டேஸ்க்கு முன்னாடி கம்பல்சரி சொல்லிடணும் சார். ஏன்னா நமக்கு இங்கே ரெகுலர் செட் ஆஃப் கஸ்டமருக்கும் கொடுக்கணும், உங்களுக்கும் கொடுக்கணும். அப்படிங்கிறனால நீங்கள் பிஃபோராக ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது சார். ஒரு 100 குட்டி கேட்குறாங்க அப்படின்னா நம்ம இங்கே பக்கத்தில் 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் கிடையாது. நம்ம வந்து 2000 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வாங்கணும். அது இல்லாமல் 3 நாள் ட்ராவலில் வருது. அப்படிங்கிறனால பிஃபோராக சொல்லிட்டீங்க அப்படின்னா எங்களால் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, என்ன தரத்தில் கேட்குறீங்களோ அந்த தரத்தில் எங்களால் கண்டிப்பாக செஞ்சு தர முடியும் சார்.